Karuvur ஒளித்திரையின் யூடியூப்பின் சேனல். இதை கண்டிப்பாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மணியை கிளிக் பண்ணுங்கள். இது அரசியல். இது வந்து ஒரு புளியங்கன்று. இது ஒரு புளியங்கன்று. இந்த புளியங்கன்று வந்து நம்ம ஆள்கிட்ட இப்போ அரசியல்வாதிகிட்ட வந்து ஒரு கன்றை கொடுத்து நம்ம மக்கள்கிட்ட கொண்டாந்து இந்த மாதிரி கன்றை கொடுத்து ஒரு வீட்டுக்கு வந்து கொண்டாந்து கொடுக்க சொல்லி, இது தென்னங்கன்றுனாக்கா ஆமாம் ஆமாங்க சூழ்நிலை. இதுவும் தென்னங்கன்று அப்படின்னாக்கா ஆமான்று சொல்கிறதுக்கும் ஆள் நிறையா இருக்குது. சரி, விஷயத்துக்கு வருவோம். அப்படி ஒரு ஆள் என்ன பண்ணார்னா, ஒரு 10 பேர் சேர்ந்து ஒரு தென்னங்க மரத்தை வச்சாங்க. 10 பேர் சேர்ந்து ஒரு தென்னை மரத்தை வச்சாங்க. தென்னை மரத்தை வச்சு ஒரு தென்னங்கன்றை வச்சு எல்லோரும் ஒவ்வொருத்தராக தண்ணி ஊற்றுனாங்க. ஒவ்வொருத்தராக தண்ணியை ஊற்றுனாங்க. தண்ணியை ஊற்றிட்டு ஒரு மறுநாள் தான் வரமாட்டாங்களே, மறுநாள் போக மறுநாள் ஒரே ஒருத்தர் மட்டும் வந்தார். பாக்கி 9 பேரும் வரல. அந்த இடத்துக்கு 9 பேரும் வரல. இவர் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி அப்படி இப்படி ஊற்றி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக வளர்த்தார். இப்படி 6 மாதம் போணுச்சு. எப்பாச்சும் ஒரு நட வந்து இந்த கன்று வச்ச கன்று இருக்கான்னு சில பேர் பார்த்துட்டு போகிறது. இந்த 9 பேரும் வந்து வச்ச கன்று இருக்கான்னு சில பேர் எப்பாச்சும் ஒரு நட வந்து பார்த்துட்டு போகிறது. இப்படி வளர்த்தார். அப்படி வளர்த்து வந்து கரெக்டாக மருந்து கிருந்து வச்சு அந்த தென்னை மரத்தை உருவாக்கிட்டாப்புல. உருவாக்கி நல்லா நின்றுக்கிட்டு இருக்கு. நின்றுக்கிட்டு இருக்கையில் தேங்காவும் இளநியும் நல்லா காய்ச்சி தொங்கிக்கிட்டு இருக்கு. அப்போ அந்த தேங்காயும் இளநியும் வந்து அவங்க பார்க்குறாங்க. யார்? இந்த 9 பேரும், 9 பேரோட இன்னொரு ஆளும் 10 பேரும் வந்து பார்க்குறாங்க. தேங்காய் நல்லா இருக்கா, போயிருக்கா, வந்திருக்கா, நல்லா இருக்குது அப்படின்னு, வச்ச மரம் நல்லா இருக்கா அந்த நிற்கிறவா. சரின்ட்டு பக்கத்தில் இருந்தோடனே தேங்காயும் இளநியாச்சும் தேங்காயாச்சும் வேணுமே அப்படின்னு கேட்க ஏற போகிறாங்க. அப்போ மரம் சொல்லுது, நெல் அப்படின்னு சொல்லுது. டக்குன்னு 9 பேர் 10 பேரும் நிற்கிறாங்க. அப்போ அந்த மரம் சொல்லுது, என்ன சொல்லுது அப்படின்னா, என்னை வந்து வச்சுட்டு போனேன், வச்சுட்டு போனது மூலமும் 6 மாதம் கழித்து வந்து பார்த்தேன், நான் கொஞ்சம் இதாக இருந்தேன், ஓரளவு தேறி இருந்தேன். அப்புறம் ஒரு நட ஃபஸ்ட்டு தாண்டா தண்ணி ஊற்றினோட முடிஞ்சிச்சு. ஆனாக்க ஒரே ஒருத்தன் மட்டும் தண்ணியை வந்து ஊற்றி ஊற்றிக்கிட்டு இருந்தான். கொஞ்சம் கொஞ்சமாக அது உரத்தையும் வச்சான். ஏதோ மேலே எழுந்து நிற்கிறேன். நீ என்ன வந்த ஒரே நாள் தண்ணியை ஊற்றிட்டு என் மரத்தில் தேங்காய் பறிக்க போகிற, நீ இளநீ பறிக்க போகிறேங்கிற, அதெல்லாம் முடியாது அப்படின்னு மரம் சொன்னிச்சான்.
9 பேரும் அட்டாக், 10 பேரும் அட்டாக் பண்ணி வெளில கொஞ்சம் தூரத்தில் நின்றுக்கிட்டு, நீங்கள் யாருமே ஏறக்கூடாது இந்த மரத்தில் அப்படின்னுச்சான். நீ மறுநாள் வச்சுட்டு போய் நான் கடந்திருந்தேன்னா நீ என்ன பண்ணியிருப்ப? ஒன்றும் செஞ்சிருக்க முடியாது, ஒன்றும் பண்ணியிருக்க மாட்டேன். இந்த தண்ணி ஊற்றுனான்னு அவன் மட்டும்தான் இந்த மரத்தில் ஏறலாம். எனக்கு மருந்து வச்சு தண்ணி ஊற்றுனானே அவன் மட்டும்தான் ஏறலாம், மற்ற யாரும் ஏறக்கூடாது. நான் இலையும் தரமாட்டேன், தேங்காயும் தரமாட்டேன் அப்படின்னுட்டான் மரம். சரி அப்படின்ட்டு அந்த தென்னை வச்ச அது அந்த தண்ணி ஊற்றுனானே அவனை கூப்பிட்டு, சரி வந்துட்டாங்க, ஏதோ 1 2 இளநீ இருந்தால் பறித்து கொடு, குடிச்சிட்டு போகட்டும்னுட்டான். சரிட்டு போய் ஏறி பறித்து அந்த இளநியை 9 பேரும் சாப்பிட போதுமில்ல அப்படின்னோடனே சரி ஒன்றுச்சான். எனக்கு தேங்காய் வேணும்னாங்களாம். தேங்காவெல்லாம் கொடுக்க முடியாது, இது வச்சவனுக்கு தான் சொந்தம், அவன் தண்ணி ஊற்றுனவனுக்கு தான் சொந்தம் அப்படின்னுச்சான். சரி அப்படின்ட்டு அவர் பாட்டுக்கும் வந்தவன் 3 பேர் வந்தவங்க அப்போக்கப்போ வந்துட்டு அப்போக்கப்போ வந்து தண்ணி ஊற்றி இருந்து ஏதாச்சும் பண்ணியிருந்தாக்கா பிரச்சனை கிடையாது. ஆனால் தண்ணியே ஊற்றாம வச்சுட்டு போயிட்டு அந்த பக்கத்தே வராமல் 6 மாதத்துக்கு ஒருக்கவும் 4 வருஷத்துக்கும் ஒருக்கவும் வந்தால் எதுவும் நடக்கும்? தேங்காய் கொடுக்க முடியும், இளநீ கொடுக்க முடியும், மட்டை கொடுக்க முடியும், அதான் கொடுக்க முடியாதுன்ட்டு விரட்டிட்டு சரி அப்படின்ட்டு இந்த வச்சவர் மேலே ஏறினாராம். எங்கே இந்த தண்ணியை ஊற்றிக்கிட்டு இது உரம் வச்சுக்கிட்டு இருந்தாரே அவர் மேலே ஏறி, நான் அந்த குலையை வெட்டிக்கிட்ட போகிறேன் தேங்காயை அப்படின்னாராம். அப்போ தேங்காய் சொன்னிச்சான், இந்த பாரு, நீ தேங்காய் வெட்டினாலும் சரி தான், அதில் உள்ள இளநியை வெட்டினாலும் சரி தான், எனக்கு 500 ரூபா கொடுத்துட்டு ஏறு வெட்டிக்க அப்படின்னுச்சான். எப்படி வச்சவர்கிட்டே சொன்னிச்சான், நீ வச்சிருக்கலாம், தண்ணி ஊற்றிருக்கலாம், வளர்ந்ததுன்னா, ஆனால் இளநியும் தேங்காயும் பறிக்கணும் அப்படின்னாக்க நீ 500 ரூபா எனக்கு கொடுத்தா தான் இந்த தேங்காயும் இளநியும் பறிக்க விடுவோம் உன்னைய அப்படின்னுச்சான். அந்த மாதிரி இருக்குது நம்மளுடைய அரசியல் வட்டாரத்தில். எப்படின்னாக்கா என்றைக்காச்சும் வருஷ கணக்கில் இருந்துட்டு உள்ளார வந்து எனக்கு ஓட்டு வேணும், எனக்கு ஆட்டு வேணும், எனக்கு அதை வேணும் இதை வேணும் அப்படின்னாக்க எந்த மரமே பேசுகிற அளவுக்கு இருக்குதுனாக்க மரமே திருப்பி கேட்குது வச்சவனுக்கிட்டே 500 ரூபா பணத்தை கொடுத்துட்டு வெட்டுன்னு. அந்த மாதிரி மக்களுடைய ஓட்டு இப்போ வந்து எப்படி இருக்குது அப்படின்னாக்கா காலகட்டம் அப்படி ஆகி போய்ட்டுது. மக்களோட ஓட்டு 500 ரூபாயில நிற்கணும்னு நினைக்கிறேன். அந்த சூழ்நிலையில் தான் இப்போடைய நிலை உருவாகியிருக்கு.